கோழி காணாம போச்சுன்னு வருவான், வீட்டில் வச்சிருந்து நகை காணாம போச்சுன்னு வருவான், பொண்டாட்டி பிரச்சனைக்கு வருவான், உள்ள பிரச்சனைக்கு வருவான், எதிர் வீட்டுக்காரன் தண்ணி ஊற்றுறான்ற பிரச்சனைக்கு வருவான். நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் பொதுமக்கள்கிட்ட வரும். எல்லா பிரச்சனையும் போலீஸு உள்வாங்கி தான் விசாரிச்சு தான் ஆகணும். உயர் அதிகாரிகளுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க மனம் முத்து நடக்கலைன்னா உடனே பனிஷ்மெண்ட் டியூட்டின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி போலீஸில் பல பிரிவுலாம் இருக்குது, அதெல்லாம் மாற்றி விட்டுறது. கடந்த 5 ஆண்டு 2020லேருந்து இப்போ 24 வரைக்கும் 1654 பேர் காவல்துறையில் இறந்துருக்காங்க. அது ஹையஸ்ட் வந்து 2021 414 பேர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் இறந்ததும், விபத்தில் இறந்ததும், தற்கொலை பண்ணிக்கிட்டதும் அதிகம். மூணுமே ஏறக்குறைய ரிலேட்டட் தான். மன உளைச்சல், தற்கொலை, விபத்து. விபத்துனா டியூட்டிக்கு சீக்கிரமாக போகணும், இல்லை தொடர்ந்து டியூட்டி பார்த்துட்டோம் வீட்டுக்கு சீக்கிரமாக போகணும். இந்த ஒரு விஷயம். மன உளைச்சல்ன்றது பொதுவாக வந்து உயர் அதிகாரிகள் மேலே கீழே பணியாற்றக்கூடியவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு அடுத்து வேணால் ஹார்ட் அட்டாக், அது மன உளைச்சல், அது ரெண்டு சேர்ந்தது தான். விபத்து, இதில் தான் அதிகமான டெத்து நடந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சமீப காலமாக நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, போலீஸாருக்கு யோகா பயிற்சி, போலீஸாருக்கு தியானம் பயிற்சி, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. திடீர்னு சீசன் மாதிரி உயர் அதிகாரி கூப்பிட்டு காவலர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க வந்து ஏகப்பட்ட மன உளைச்சல் ஆளாகிறாங்க, பொதுமக்கள் வந்து மனுக்களோட வரவங்க ரொம்ப அவங்கள ப்ரெஷர் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இல்லை வந்து பணியில் வந்து அவங்களுக்கு ஓய்வு இல்லாத பணி, ஓய்வு நேரமே இல்லை, வாரத்தில் எத்தனை ஒரு நாள் விடுமுறை, அப்படிலாம் நிறைய விஷயங்கள். ஆனால் நடைமுறையில் வந்து அதெல்லாம் இருக்கான்னு தெரியல. ஆனால் மன உளைச்சல் அவங்களுக்கு இருக்குதுன்றது மட்டும் உண்மை. இந்த தியானம், யோகா அப்படிங்கிறதுலாம் அறிவிப்பு பண்ணுறாங்கல்ல, அந்த காலகட்டத்தில் மட்டும் ஒரு மாதம் 2 மாதம் நடக்கும். நீங்கள் பேப்பரில் கூட பார்க்கலாம், உயர் அதிகாரி நிற்பார், சேர் போட்டு உட்காந்துருப்பார், போலீஸ்லாம் யோகா பண்ணும், இல்லை தியானம் பண்ணும், யாருன்னா ஒரு மத குருவோ யாரோ ஒரு பெரிய யோகா குருவோ யாரோ வந்து அதை வழி நடத்துவாங்க, இல்லை பெரிய யோகா மாஸ்டர் பண்ணுவார், இல்லை ஒரு தியான கலையில் இருக்கிற வழி நடத்துவார், இவங்கெல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது விஷயமே தெரியாது. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார வாரம் கவாத்து பயிற்சி, அது கவாத்துனா பரேடுன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை தவறாமல் நடக்கும். அது என்ன வெள்ளிக்கிழமை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். வெள்ளிக்கிழமை வந்து பயிற்சி முடிச்சிட்டாங்கன்னா சனி ஞாயிறு கொஞ்சம் ஏறக்குறைய விடுமுறை தினம் மாதிரி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் முன்ன பண்ண ஸ்டேஷனுக்கு போகலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். அதனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கும்.
சென்னை மற்ற எல்லா மாவட்டத்துலையும் இருக்கக்கூடியவங்க யாருனாலும் கேட்டு பாருங்கள், போலீஸ் உள்ள இருக்கிறவங்களுக்கு அரைக்கால் ட்ரௌசரு, ஒரு முழுக்கை வெள்ளை பனியன் போட்டுட்டு சைக்கிளோ பைக்கோ எடுத்துக்கிட்டு லத்தியை ஒன்று சொருகிட்டு நேராக வருவாங்க. லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்டு வருவாங்க. அந்த கிரவுண்டில் அந்த ஏரியாவோட ஏசி பண்ணிட்டுருப்பார், இல்லை டிசி பண்ணிட்டுருப்பார். இன்ஸ்பெக்டரு ஒரு ஓரமாக நிற்பார். அவர் சமயத்தில் பயிற்சியில் கலந்துப்பார். அந்த போலீஸு ட்ரைனிங் பீரியட்ல இருந்து இல்லையா, இந்த லத்தி எடுத்து அடிக்கிறது, அக்யூஸ்ட் விடும்போது காலுக்கு நடுவில் அடிக்கிறது, அந்த மாதிரி. அப்புறம் இந்த லத்தியை சுழட்டுறது, அதாவது உடல் உழைப்பும் இருக்கும், கொஞ்சம் அறிவுபூர்வமான விஷயமும் இருக்கும். இதை பண்ணுவாங்க. தண்டால் அடிக்கிறது, அப்புறம் தோப்பு கரணம் போடுறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப அதிகமான அளவுக்கு உடலை சிரமப்படுத்தாத கொஞ்சம் பயிற்சி எல்லாம் நடக்கும். கிரவுண்ட்லேயே ரன்னிங் விடுவோம். 4 சுற்று 5 சுற்றுன்னு ரன்னிங் விடுவாங்க. இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு அவங்களுக்கு வந்து அங்கே இந்த கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் போட்ட கஞ்சி இதெல்லாம் போலீஸில் வந்து ஸ்பான்சர் பண்ணி அவங்களே கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க, வருவாங்க. இது வந்து உங்களுக்கு என்னென்னா, அந்த போலீஸில் சேரும்போது என்ன ஒரு பயிற்சி நிலை இருந்தோ அந்த மனநிலைக்கு திரும்ப அவங்க போவாங்க. இது எப்படி சாத்தியப்படும்னா, ஒரு அதிகாரி லோக்கலில் ஒரு டெப்டி கமிஷனர்னு வச்சுங்களேன், கமிஷனர் சொல்லணும் டிஜிபி சொல்லணும்னா இல்லை, ஒரு டெப்டி கமிஷனர் லெவலில் அவர் வந்து வராரு, ஸ்டேஷனில் பார்க்குறாரு, நிறைய பேர் தொப்பையாக இருக்கிறாங்க, சில பேர் சோர்ந்து போயிருக்காங்க. ஏசியை கூப்பிட்டு, கவாத்தெல்லாம் பண்ணுறீங்களா, பரேட்லாம் போகிறீங்களா, வார வாரம் வெள்ளிக்கிழமை கரெக்டாக ரொட்டீனாக நடக்குதா இல்லையா, ரொம்ப இது இதுன்னு நல்லா கிடையாதுங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கரெக்டாக பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணணும் இந்த வாரத்துலேருந்து அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக அவர் சொல்லும்போது, ஏசி சொல்லும்போது இன்ஸ்பெக்டர்கிட்ட போவோம். இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனில் சொன்னப்போ ஒரு ஏசி கண்ட்ரோலில் ஒரு 3 ஸ்டேஷன் வருதுன்னு வச்சுக்கலாம். 3 ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர், ஒரு ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு 4 சப் இன்ஸ்பெக்டர், ஒரு 10 ஹெட் கான்ஸ்டபிள், 20 கான்ஸ்டபிள் எல்லாம் சேர்ந்து அங்கே லோக்கலில் இருக்க ஒரு கிரவுண்டுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டாங்கன்னா டிசி வந்துடுவார், ஏசி இருப்பார், எல்லாம் பயிற்சி பண்ணுவோம். இப்போ அந்த மாதிரி சொல்லக்கூடிய அதிகாரிகளே குறைஞ்சிட்டாங்க. இது ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறார். ஏன்னா 1000 வேலை இருக்குங்க போலீஸில். பந்தோபஸ்து டியூட்டி, சிஎம் ரூட்டு, அப்புறம் அரசியல் தலைவருடைய பாதுகாப்பு, திருவிழா, கோயில் ஃபங்க்ஷனு, திடீர்னு ஒரு லோக்கலில் வந்து ஒரு ரவுடி ஒருத்தன் செத்து போயிட்டான், அதுக்கு பாதுகாப்பு, ஒரு கொலை நடந்துச்சு, ஒரு வன்முறை நடந்துச்சு, ஒரு கலவரம் ஆகிப்போச்சு, பாதுகாப்பு, இதெல்லாம் போனாலும் இதெல்லாம் ஒதுக்கிட்டு தான் காலங்காலமாக வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமைன்றது ஒரு இதுக்கு முன்னாடி இருந்தது. அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பயிற்சி பண்ணுறது அது இப்போ சுத்தமாக அறவே இல்லை. அப்போ உங்களுக்கு இயல்பாக வந்து உடற்பயிற்சி இல்லைனாலே உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் குறைஞ்சிரும்.
ஆரோக்கியம் குறைஞ்சிச்சுனால உங்களுக்கு மன உளைச்சல்ன்றது இயல்பாக வரும். போலீஸ் வேலை எப்பவும் மன உளைச்சல் இருக்கிற வேலை தான். புகார்தாரர் வந்து ஒரே ஒரு புகாராக கொண்டு வருவான், என் வீட்டில் ஆடு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு, மாடு காணாமல் போயிடுச்சுன்னு வருவான், கோழி காணாமல் போயிடுச்சுன்னு வருவான், வீட்டில் வச்சிருந்த நகை காணாமல் போயிடுச்சுன்னு வருவான், பொண்டாட்டி பிரச்சனைக்கு வருவான், உள்ள பிரச்சனைக்கு வருவான், எதிர் வீட்டுக்காரன் தண்ணி ஊற்றுறான்ற பிரச்சனைக்கு வருவான், ரவுடியை மிரட்டுறான்ற பிரச்சனைக்கு வருவான், என் வீட்டான ஒருத்தன் ஏமாற்றி வாங்கிட்டான்னு சொல்லி வருவான். நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் பொதுமக்கள்கிட்ட வரும். எல்லா பிரச்சனையும் போலீஸு உள்வாங்கி தான் விசாரிச்சு தான் ஆகணும். மன உளைச்சல் ஏற்படும். அந்த மன உளைச்சல் வந்து போலீஸ் விடுபட முடியாது. ஏன்னா போலீஸ் வந்து மக்களுடைய ஒரு அங்கம். அதில் இருந்துக்கிட்டு மக்களுக்கும் சர்வீஸ் பண்ணணும், அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படின்னா இந்த தியானம், யோகாசனம், நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த வார வாரம் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை பரேடு இதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு தொடர்ச்சியாக ஒரு மாதத்தில் ஒரு 10 போலீஸார் மாரடைப்பில் இறக்குறாங்க அப்படின்னா உடனே அதை நோட் போட்டு உயரதிகாரி போட்டு இப்படியா 10 பேர் செத்தாங்க, ஹார்ட் அட்டாக், மன உளைச்சலா, என்ன விசாரிச்சிங்களா அப்படி போகும்போது சரி அவங்களாம் வந்து இந்த யோகா தியானம்லாம் நம்ம ஏற்கனவே பேசி வச்சிருந்தோம், என்னாச்சு அது பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா லிஸ்ட்டில் பார்த்தா அது 6 மாதமே பண்ணியிருப்பாங்க. மிகப்பெரிய லெவலில் ராஜராஜன் ஸ்டேடியத்தில் உட்காந்து பெரிய அளவில் விரிப்புலாம் போட்டு 500 போலீஸார் உட்காந்துட்டு எல்லாம் ஒயிட் ட்ரெஸ்ஸில் உட்காந்துட்டு பார்க்கும்போதே ஆஹா போலீஸ் இவ்வளோ தூரம் கவனிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஒரு ஷோ தான். அது இப்போ ரெகுலராக நடக்குதுன்றதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்படி நடந்தால் எந்த அளவுக்கு இவ்வளோ டெப்த்தெல்லாம் ஏற்படாது. ஏன்னா போலீஸ் வேலையே வந்து வேலை பலுவான வேலை தான். மன உளைச்சல் எல்லாம் ஏற்படுறது இயல்பு தான். அவங்களுக்கு எங்கே சிக்கல் வரும்னா ஒரு குடியிருப்பு, இப்போ உதாரணத்துக்கு வந்து வயதான தாய் தந்தையை வச்சிருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு குடியிருப்பு வந்து 5வது மாடியில் கொடுப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. அவர் வந்து என்ன கேட்பாருன்னா முதல் மாடி கேட்பார். இந்த 5வது மாடியிலேருந்து முதல் மாடிக்கு கேட்டு வாங்குறதுக்காக அவர் போலீஸுடைய தலைமை அலுவலகத்திலேருந்து அவர் வீட்டிலேருந்து லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து பணியாற்றக்கூடிய ஸ்டேஷன்லேருந்து அவர் சுற்றுறா இருக்கும்போது ஒரு சுற்று அது மாசக்கணக்கில் சுற்றுவார். ஒரு முறையான பதிலும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் கிடைக்கும், அந்த அதிகாரி மனசு வச்சா கிடைக்கும். பெரும்பாலான இடங்கள்ல இது வந்து ஒரு வலுவான குற்றச்சாட்டு இருக்குது. குடியிருப்பு அவங்களுக்கு முறையான அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு. அதே மாதிரி இடம் மாற்றம் பார்த்தீங்கன்னா சென்னையில் சேர்ந்தவனா இருப்பான். அதிகபட்சம் எவ்வளோ தூரம் ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்க? பனிஷ்மெண்ட்னா சவுத்து அப்படி போகிறது ஒரு விஷயம். 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் பணிமாற்றம் பண்ணுறாங்கல்ல, சென்னைக்குள்ளேயே எங்கன்னா போடுவாங்க, எங்கன்னா தூக்கி அடிக்க வேண்டியது. அது மாதிரி நிறைய பேர். அதே மாதிரி வந்து உயர் அதிகாரிகளுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க மனம் முத்து நடக்கலைன்னா உடனே பனிஷ்மெண்ட் டியூட்டின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி போலீஸில் பல பிரிவுலாம் இருக்குது, அதெல்லாம் மாற்றி விட்டுறது. இதெல்லாம் வந்து கலங்கலமாக போலீஸில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்.
இதெல்லாம் வந்து அவங்க வந்து இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, போலீஸில் வந்து அதிகாரிகள் பேச மாட்டாங்க. என்னையா பிரச்சனை இருக்கும்போது ஐயா ஒன்றும் இல்லையா, அப்புறம் இல்லையா ஒன்றும் இல்லையா, அவ்வளோதான் கிளம்பி. இந்த பிரச்சனைன்னு சொல்லும்போது லோக்கல் இன்ஸ்பெக்டரை கூட தானே கேட்பாங்க. ஒரு ஐஜிக்கிட்ட ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, எனக்கு வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் அந்த மாதிரி பிரச்சனை, ஏதோ ஒன்று காரணம் சொல்லி இதுக்காக வந்து ரொம்ப லாங்லேருந்து வரேன், டியூட்டி இந்த மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் டே ஷிஃப்டாக போடுங்க, நைட்டில் வேண்டாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பேசுகிறான்னு வச்சுக்கோங்க. பேசும்போது ஐஜி என்ன சொல்லுவார், இன்ஸ்பெக்டர் யார் கொடுங்க. இன்ஸ்பெக்டர் எதிர்க்க வச்சு பேசும்போது அந்த கான்ஸ்டபிள் பதில் சொல்ல முடியுமா? ஏன்னா அவர்கிட்ட தான் நாளைக்கு வேலை செய்யணும். இதனால் இது வந்து தீர்க்கப்படாத ஒரு விஷயமா இருக்குது, காலங்காலமாக இருக்குது. போலீஸுக்கு சங்கம் கிடையாது. போலீஸுக்கு சங்கம் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி நடத்தி சங்கம் கேட்டு போராடினவங்களாம் பனிஷ்மெண்ட்டுகளாகி கடைசியில் வந்து விட்டோடியாக போயிருக்காங்க. விட்டோடினா சொல்லாமல் நம்ம போலீஸை விட்டு போகிறது, அந்த மாதிரியே போனவங்களாம் உண்டு. அதனால் அது வந்து நடைமுறையில் இல்லை. ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு சங்கம் உண்டு, ஐபிஎஸ் அதிகாரியுடைய மனைவிகளுக்கும் சங்கம் உண்டு. போலீஸில் வந்து சங்கம் கிடையாது. கான்ஸ்டபிள்லேருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் அதிகபட்சம் அந்த இது யூனியனோ எதுவும் கிடையாது, அமைப்பு கிடையாது. அவங்கவுங்க பிரச்சனையை வந்து நம்மளை மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவாங்க, இல்லை வந்து மனசுக்குள்ளே போட்டு புழங்கிக்கிட்டு மாரடைப்பில் சாவாங்க, அவ்வளோதான். குறிப்பிட்ட வேலையை நீ செஞ்சு தான் ஆகணும், முடியலன்னா பரவாயில்ல நீ தான் செய்யணும் அப்படின்னு அழுத்தம் கொடுக்குற அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க.